என் மகனையே லவ் பண்ணுறியா? மகனின் காதலியை தேடி சென்று செய்த அதிர்ச்சி. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன முறைப்பு என்பதை போல போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் முறைத்தபடி சிறைக்கு செல்லும் பரபரப்பு காட்சிகள். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் பகுதியை சேர்ந்த லோகநாதன் அப்படின்றவரோட மகன் அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணை காதலிச்சுட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த ஒரு விவகாரம் அவங்களோட தந்தைக்கு தெரிய வரவே அந்த இளம் பெண்ணை கூப்பிட்டு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா கன்னத்துல ஒரு அற விட்டு இருக்கிறதா தெரிய வருது. இதனால ஆத்திரம் அடைந்த அந்த இளம் பெண்ணோட பெற்றோர்கள் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கவே இது குறித்து வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறையினர் லோகநாதன் அப்படின்றவங்களை கைது செஞ்சிருக்காங்க. செய்தியாளர்கள் இந்த ஒரு சம்பவத்தை வீடியோவா எடுக்கும் பொழுது லோகநாதன் அவங்கள முறைத்தபடி அப்படியே சிறைக்கு சென்றிருக்காரு. இது குறித்தான வீடியோ காட்சிகள் இப்போ வெளியாகி இருக்குது.